ஸோ இவங்க எல்லாருமே இயேசு கிட்ட கத்துக்கிறாங்க. ஓ, அப்ப பிசிக்கலா வாழ்ந்துட்டும் தேவனோட ஐக்கியம் கொள்ளலாம். It is possible. ஏன்னா இவங்க படிச்ச ஸ்கிரிப்சர்ஸ், இவங்க படிச்ச வேத வாக்கியங்கள்லாம் என்ன சொல்லுதுன்னா, கர்த்தர் டிமாண்ட் பண்றாரு, மோசே நீ உன்னை பரிசுத்தப்படுத்திக்கொள், உன் ஜனங்களை பரிசுத்தப்படுத்திட்டு மலை மேல வந்து 40 நாள் உபவாசம் இரு, அப்பொழுது நான் உன்னிடத்தில் வருவேன். அப்ப கர்த்தர் வரணும்னா நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்குது, இது இதெல்லாம் செய்யணும், இப்படி செய்யணும். பாருங்க, மோசேக்கு ஆண்டவர் கொடுத்த கண்டிஷன்ஸ்லாம் இன்னைக்கு நம்மளுக்கு கொடுத்தா ஒருத்தரும் வரவே மாட்டோம். இன்னைக்கெல்லாம் நம்ம வந்து இவ்வளோ வசதி இருக்கும் போதே நம்ம சிலதெல்லாம் யோசிக்கிறோம், இது முடியுமா அது முடியுமா, மாடி ஏறணும், 2 மாடி ஏறணும், அதெல்லாம் யோசிக்கிறோம். மோசேக்கு ஆண்டவர் கொடுத்த கண்டிஷன் என்ன தெரியுமா? அதிகாலையில் இருட்டோட எந்திரிச்சு வரணும், நீ எந்திரிச்சு மலை உச்சிக்கு வரணும். மலை உச்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி கீழே இருக்க யாரும் மலை பக்கத்துல வரக்கூடாது, மிருகம் கூட வரக்கூடாது. ஏங்க, ஒரு மலையை சுத்துறதுனா சும்மாவா? ஒரு மலையை சுத்தி எந்த மிருகமும் வரக்கூடாது, ஜனங்க வரக்கூடாது, எல்லாரையும் பரிசுத்தப்படுத்திட்டு நீ மட்டும் மேலே வரணும், அதுவும் அதிகாலையில மேலே இருக்கணும். அப்ப நீ நைட்டு ஃபுல்லா மலை ஏறணும். முந்தின நாளே போய் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு மேலே வந்து உபவாசம் இருந்தீங்கன்னா கர்த்தர் அங்க வந்து உங்ககிட்ட பேசுவார். இந்த ஸ்கிரிப்சர்லாம் படிச்சுட்டு அவங்க என்ன நினைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அப்போ பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை, கரெக்ட் தானே? அப்போ அந்த வசனம்லாம் எப்படி புரியுதுன்னா, அப்ப நம்மளை நம்மளே பரிசுத்தப்படுத்தினாதான் பார்க்க முடியும் அப்படி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அதே வசனம் சொல்லுது, நானே உன்னை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர்னு சொல்லுது. உன்னை பரிசுத்தமா இருக்க சொல்றாரு. அந்த பரிசுத்தமாக்குறவரும் யார் தானா? அவரே நம்மை பரிசுத்தமும் ஆக்குகிறார். ஸோ இவங்கெல்லாம் இப்படி நினைச்சிட்டு இருக்கும்போது ஒரு பிசிக்கல் பாடி, ஒரு சின்ஃபுல் மேன், பாவம் நிறைந்த மனிதன் தேவனை எப்படி தரிசிப்பதுன்னு நினைக்கும் போது அங்கதான் அந்த சரீரத்திலே இயேசு வந்து, இல்ல இல்ல, இந்த பாடியிலையும் குளோரியஸா வாழலாம், இந்த சரீரத்திலும் மகிமையை வெளிப்படுத்தலாம், இந்த சரீரத்திலே நீ கர்த்தரோடு இணைந்திருக்கலாம். அவர் சொல்றாரு, பிதாவே நானும் நீரும் ஒன்றாய் இருக்கிறது போல. சரீரத்தில் இருந்தாலும் யாரோட ஒன்னா இருக்கிறாரா? தேவனோட. அப்ப நான் சொல்றேன், நீங்க பாடியில இருக்கும்போதே கர்த்தரோட ஒன்னா இருக்கலாம். நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, ஒரு நாள் வரும் அப்ப கர்த்தரை நான் முகமுகமா பார்ப்பேன். இல்ல இல்ல, இந்த பாடியிலே நீங்க கர்த்தரோட இருக்கலாம். ஜீசஸ் தான் அதுக்கு எக்ஸாம்பிள். பிதாவும் நானும் ஒன்றாய் இருக்கிறது போல நீங்கள் என்னிலும் நான் உங்களிலும் இருக்கிறதை அந்நாளில் அறிவீர்கள். பியூட்டிஃபுல் வேர்ஸ் வாசிங்க. யோவான் 14ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் வாசிங்க. இதெல்லாம் இயேசு எப்ப பேசிட்டு இருக்காரு தெரியுமா? தான் மரிக்க போவதுக்கு முன்னாடி பேசிட்டு இருக்கிறார். சிலுவையில மரிக்கிறதுக்கு முன்னாடி பேசிட்டு இருக்கிறார். எப்படி ஆரம்பிக்கிறார் பாருங்க. உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. 1ஆம் வசனம், தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாக இருங்கள், என்னிடத்திலும் விசுவாசம் உள்ளவர்களாக இருங்கள், என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் இருக்கிறது. அதெல்லாம் சொல்றாரு. கவலைப்படாதீங்க, நான் போறேன்னு சொல்லிட்டு அந்நாளிலேன்றார். எந்நாளிலே சொல்றாருன்னா மரித்து உயிரோடு எழுந்து வரும் நாளிலே. அந்நாளிலே நீங்கள் எதை அறிவீர்கள்னு சொல்றாருன்னா, நான் என் பிதாவிலும் நீங்கள் என்னிலும் நான் உங்களிலும். அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், இருக்கிறதை.
யார் யாருக்குள்ள இருக்கிறாப்போ? இயேசு பிதாக்குள்ள இருக்கிறாரு, நம்ம இயேசுக்குள்ள இருக்கிறோம், இயேசு நம்மளுக்குள்ள இருக்கிறோம். இருக்கிறதை அந்நாளிலே நீங்கள் என்ன பண்ணுவீர்கள்? உங்களுக்கு ஒரே வேலை என்னன்னா, ஆண்டவருக்குள்ள இருக்கிறன்றதை அறியறது தான் உங்களுடைய வேலை. இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டார். இருக்கிறீங்களா இல்லையான்னு சொல்ல, இருக்கிறீங்கன்றதை நீங்க அறியணும். இப்ப நான் ஒரு டீயை கொண்டு வந்து வைக்கிறேன். இப்ப பாலுக்குள்ள டீ தூள் இருக்கா, பாலுக்குள்ள சர்க்கரை இருக்கா, சர்க்கரைக்குள்ள டீ இருக்கா? சொல்ல முடியல. பால், டீ தூள், சர்க்கரை எல்லாம் மிக்ஸ் ஆனதுக்கு பேர் தான் டீ. இதுல எது எதுக்குள்ள இருக்குன்னு சொல்லுவீங்க நீங்க? ஆனா டீ போடுறதுக்கு முன்னாடி எல்லாம் தனித்தனி இருந்துச்சு. ஃப்ரிட்ஜில் பால் இருந்துச்சு, டப்பாவில் சுகர் இருந்துச்சு, டப்பாவில் டீ தூள் இருந்துச்சு. இப்போ இது நீங்கள் மூணையும் போட்டு கலந்தீங்க, கலந்ததுக்கப்புறம் பிரிக்க முடியுமா? இயேசு என்ன சொல்கிறாருன்னா, ஒரு நாள் வருது, நான் பிதாவுக்குள்ள, நீங்கள் எனக்குள்ள, நான் உங்களுக்குள்ள, அப்படி தான் இருப்போம். ஆனால் அப்போ புரியும் அப்படிங்கிறாரு. என்னைக்கு பேசுகிறாருன்னா, உயிர்த்தெழுதலுக்கு அப்புறம் பேசுகிறாரு. நீ வேற, அவர் வேற, நீ வேற, நான் வேற இல்லை, நம்மெல்லாம் சேர்ந்து இருக்க போகிறோம், ஒன்றாய் இருக்க போகிறோம். ஒன்றாய் இருக்கிறதை அந்நாளிலே நீங்கள் என்ன பண்ணுவீர்கள்? இப்போ நீங்களும் நானும் அறிஞ்சு அனுபவிக்க போகிறோம். ஆண்டவர் எங்கேயோ இல்லை, எனக்குள்ள இருக்கிறார். நான் தனியா இல்லை, நான் அவருக்குள் இருக்கிறேன். நாங்க ரெண்டு பேரும் யாருக்குள்ள இருக்கிறோம்? பிதாவுக்குள்ள இருக்கிறோம். God is not far from me. தேவன் எனக்கு தூரமா இல்லை, நாங்கள் ஒன்றாய் இருக்கிறோம் என்பதை அறிய வேண்டும். It is a knowledge. தேவன் உங்களுக்குள் இருக்கிறதும் நீங்கள் தேவனுக்குள் இருக்கிறதும் ஒரு அறிவு. அந்த அறிவு தான் அனுபவமாய் மாறும். ஒருவேளை இதுவரைக்கும் நீங்க கேட்ட அறிவு எப்படி இருந்திருக்கலாம்னா, தேவன் பரலோகத்தில் இருக்கிறாருன்னு நீங்க கேட்டிருக்கலாம். இல்லைன்னா கர்த்தரை தேடினால் கண்டடைவீர்கள்னு நீங்க கேட்டிருக்கலாம். அதை நான் பொய்ன்னு சொல்ல, அது அந்த காலத்துல உண்மை, இந்த காலத்துல உண்மை இல்லை. ஆமென்.